வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி தான் மார்க்கெட்ல நடந்திருக்கு. நிஃப்டி 50 நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு 20 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ்ல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இன்னைக்கு டே லோல இருந்து ஒரு நல்ல ரெக்கவரா ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருந்தது. ஸோ நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, எக்ஸ்பைரி டே அன்னைக்கு இவனுக்கு ஏதாச்சும் ஒரு வேலைத்தனத்தை பண்ணாலும் பண்ணுவானுங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு டேல வேலைத்தனத்தை பண்ணியிருக்காங்க. வேலைத்தனத்தை பண்ணி நிஃப்டி 50யை 120 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. பேங்க் நிஃப்டியும் அதே ஒரு கதை தான், 200 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ எக்ஸ்பைரி டேல இந்த மாதிரியான சம்பவங்கள் சாதாரணம். அதுவும் இப்போ சில எக்ஸ்பைரி டேஸில் நல்ல ஒரு மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கிறத நீங்களும் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ்பைரி டே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே அரைச்சமாகவே அரைப்பாங்க, ஒரே இடத்துல இருந்துட்டு இருக்கும். பட் இப்போ இருக்கக்கூடிய எக்ஸ்பைரி டேஸ் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவே வளர்ட்டில் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஏதாச்சும் உள்ள புது பிளேயர் எவனாச்சும் இறங்கியிருக்கானானும் தெரியல. பட் நமக்கு என்ன அந்த கவலை. ஸோ நம்ம இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் பக்கமெல்லாம் போகிறதில்ல. ஸோ ஒரு நண்பர் கூட மெயில் அனுப்பி கேட்டிருந்தாரு, நேற்று நைட்டோ இன்னைக்கு காலையிலையோ மெயில் வந்திருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அப்படியே பார்த்த மெயில், அதில் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங் பற்றியெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பணம் பண்ண முடியாதான்லாம் கேட்டிருந்தாங்க. டெஃபினட்டாக வந்து பணம் பண்ண முடியாது. ஸோ அப்படி பணம் பண்ண முடிகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை வந்து இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் 100% பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பணம் பண்ணுவது ரொம்பவே வந்து கஷ்டம், முடியாது அப்படிங்கிறத உறுதியாக வந்து நான் சொல்லுவேன். ஆப்ஷனில் நான் இருந்திருக்கேன், என் நண்பர்கள் பண்ணுறாங்க. மோஸ்ட்டாக பலருக்கும் வந்து இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் பக்கம் போகாதீங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். பட் இருந்தாலும் ஆசை யாரை விட்டது, யாரையும் விடாது. ஸோ எவ்வளோ தான் வந்து சொன்னாலும் கண்ணுக்கு எதிராக எக்ஸாம்பிள்ஸை காட்டினாலும் கூட ஆப்ஷன் ட்ரேடிங் பக்கம் போகிறதுக்கு தான் துடிக்கிறாங்க. ஸோ டெய்லி எக்ஸ்பென்ஸை வந்து நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங்கில் சம்பாரிச்சிடலாம். டெய்லி ஒரு வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு ட்ரேடர் அப்படின்னு பார்த்தா தினம் ஒரு 100 ரூபா கிடைச்சா போதுங்க, ஒரு 200 ரூபா கிடைச்சா போதுங்க அப்படின்னு தான் ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே வராங்க. பட் இந்த தினம் கிடைக்கக்கூடிய கேம் இந்த மார்க்கெட் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஆப்ஷன்லலாம் சம்பாதிக்க முடியாது. அதனால் ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஹோல்டு பண்ணி வெற்றியை வந்து தேடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். டெய்லி போய் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு யூஸும் இல்லை. நானும் பண்ணியிருக்கேன். ஸோ என்னாலையும் ஒன்றும் வந்து கலட்ட முடியல. அதனால தான் இந்த இடத்துல வந்து நான் அதை வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். சரி, ஸோ சில பேர் நினைக்கலாம், உன்னால் கலட்ட முடியலன்னா நீ உன்னோட வச்சுக்கோ, எங்ககிட்ட சொல்லாத, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு. ஸோ அப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம். நீங்கள் முடிஞ்சால் வெற்றி பெற்று நல்லா இருங்க, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்தது ஸோ ஃபினோலெக்ஸ் கேபிளோட ரிசல்ட். ஸோ இதைத்தான் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்திருந்தது. ஸோ ரிசல்ட் பார்க்கும்போது ஒரு பெட்டரான ஒரு ப்ராஃபிட்டை ஒரு நம்பரை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. 162 கோடி இந்த காலாண்டில் ப்ராஃபிட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் 118 கோடியாக இருக்குது. ரெவன்யூ ஒரு 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பார்க்கும்போது ஒரு 37% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மேபி ஏதாச்சும் ஒரு அதர் இன்கம் ஏதாவது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் ஓவரால் இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸாக தான் ஃபினோலெக்ஸ் கேபிளுக்கு அமைஞ்சிருக்கு. ஏதோ ஒரு நாள் ஒரு 3% ஏறுது, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 3% கீழே இறங்குது. ஸோ ரொம்ப வாலட்டைல் பார்த்தீங்கன்னா இந்த ஃபினோலெக்ஸ் கேபிள் ஏற்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கோட டேல ஒரு 3% வரைக்கும் இறங்கி இருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல ஒரு 1% வரைக்கான இறக்கத்தை கொடுத்து க்ளோஸ் ஆயிருக்கு போல. ஸோ ஆல்மோஸ்ட் ஸ்டாக் நல்ல ஒரு கரெக்ஷனில் வந்து கடந்துட்டு இருக்கு.
இதவும் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். என்ன பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ ஃபினோலெக்ஸ் பற்றி இதுக்கு முன்னாடியே கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மேபி டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ஓன் டிசிஷனை நீங்கள் மேக் பண்ணலாம். ஸோ ஃபர்தராக ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்ததுன்னா கண்டிப்பாக அதையும் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது நம்ம ஓஎம்சி கம்பெனிஸ் கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போது இந்தியன் ஆயில், பிபிசிஎல், ஹெச்பிசிஎல் இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா 2030க்குள்ள ஒரு 2 லட்சம் டன் க்ரீன் ஹைட்ரஜனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்த ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஓன் யூஸுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறதாவும் இந்த ஆயில் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ 3 பேரும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு நிறுவனங்கள். ஸோ அதனால தான் இந்த பங்கை பற்றி நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது டிஸ்கஸ் பண்ணோம். பட் அந்த டைமில் எல்லாம் ஈவி வந்துடும், பெட்ரோல் எல்லாம் அவ்வளோதான் அப்படின்ட்டு இருந்தாங்க. பட் ஆல்டர்னேட்டிவ் ஃபியூயலை நோக்கி போவாங்க அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் அந்த டைம்லேயே. ஸோ இப்போ ஹைட்ரஜனை நோக்கி போயிட்டு இருக்காங்க. பட் இதுவும் ஷார்ட் டேர்ம் கேம் எல்லாம் கிடையாது. இதில் வந்து எப்படியும் இந்த ஹைட்ரஜன் எல்லாம் பெரிய அளவுக்கு பூம் ஆகிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச எப்படியும் ஒரு 10 வருஷமாச்சும் ஆகலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஹைட்ரஜனோட காஸ்ட் எல்லாம் ரொம்பவே அதிகமாக வந்து இருக்குது. ஸோ இப்போதைக்கு ஹைட்ரஜன் எல்லாம் பெரிய ஒரு பிளேவை நம்ம மார்க்கெட்டில் பண்ண முடியாது. பட் கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்தில் இந்த ஹைட்ரஜனோட காஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரும் நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா இந்த ஹைட்ரஜனை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு களம் இறங்குவாங்க. ஆல்ரெடி இறங்கிட்டாங்க ரிலையன்ஸ், அதானி, ஸோ டாட்டாவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த IOCL, BPCL போன்ற இந்த ஓஎம்சி கம்பெனிஸ், மற்ற பிஎஸ்யூ பங்குகளும் பார்த்து பிஎஸ்யூ நிறுவனங்களும் வந்து இந்த ஹைட்ரஜனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு க்ரீன் ஹைட்ரஜன் ஹப்பாக வந்து மாறுவோம். ஸோ மற்ற நாடுகளுக்கு க்ரீன் ஹைட்ரஜனை வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். அந்த நாட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் தான் இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் இருந்தாலும் லாங் டேர்மில் இந்த பங்குகள் இப்படி ப்ளே பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த பங்குகளையும் நான் ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எந்த ஒரு மோசமும் இல்லை. இந்த பங்குகள் எல்லாமே டபுள் the ரிட்டர்னை கொடுத்தாச்சு. ஸோ 12%க்கு மேலே டிவிடெண்ட்டை வந்து டெலிவர் பண்ணுது. இதுக்கு மேலே வேறு எதுவுமே வந்து வேண்டாம். ஸோ தாராளமாக நான் பாட்டுக்கு வந்து ஹோல்டு பண்ணுவேன். ஸோ நம்ம நண்பர்களும் அந்த டைம் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ எவ்வளோ இருக்கோ கூட குறைய இருக்குதோ அப்படியே ஜாலியாக வந்து நம்ம ஹோல்டு பண்ணி டிவிடெண்ட்டை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு, வேறு இடத்துல முதலீடு பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் டைம் பற்றியெல்லாம் வந்து வெளியெல்லாம் வந்து தேடிட்டு இருப்பாங்க. ஸோ பார்ட் டைம் ஜாப் போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமான்ட்டு. பட் ரிலையன்ஸ் தரப்புலேருந்து ஒரு அருமையான ஒரு அப்டேட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த ப்ரொமோஷன் அதெல்லாம் வந்து கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு செய்தி தான். அந்த செய்தியை தான் நான் இப்படி ஓவராக பில்டப் பண்ணி வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன அந்த ஒரு விஷயம்னா, ஸோ இப்போது உங்கள் ஃப்ரெண்டு யாராச்சும் வந்து ரீசார்ஜ் பண்ணலாம், இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி யாராச்சும் வந்து ரீசார்ஜ் பண்ணலாம். ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய லிங்க் வழியில் அவங்க ரீசார்ஜ் பண்ணாங்களா உங்களுக்கு வந்து ஒரு 72 ரூபா கமிஷன் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ என்ன பிளானுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜியோவில் ஸ்டார்டர் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கு போல். 350 ரூபா ரீசார்ஜ் மாதம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா பண்ணணும். ஸோ அந்த ரீசார்ஜ் பண்ணுனா இதுக்கு உங்களுக்கு கமிஷன் அப்படின்னு பார்க்கும்போது 72 ரூபா, கிட்டத்தட்ட 20% கமிஷன் பார்த்தீங்கன்னா ஜியோ தரப்போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். நானும் சும்மா வந்து இது பண்ணி வச்சேன், இன்றைக்கி தான் நானும் வந்து பண்ணினேன். ஸோ சரி பண்ணி பார்க்கலான்ட்டு ஸோ ரெஜிஸ்டர் எல்லாம் பண்ணி வச்சேன். ஸோ அது அப்படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி உங்களோட UPI ID இதெல்லாம் வந்து கொடுத்துட்டீங்கன்னா, ஸோ யாராச்சும் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய லிங்க்ல வந்து ரீசார்ஜ் பண்ணுனாங்கன்னா ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கமிஷன் வந்து டெஃபினட்டாக வந்து கிடைக்கும். ஸோ சும்மா செக் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவில். ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்த விதமான ப்ரொமோஷனும் இல்லை, நான் திரும்ப சொல்லிக்கிறேன், எந்த விதமான ப்ரொமோஷனும் நம்ம சேனலில் பண்ணுறதில்ல. ஸோ மெம்பர்ஷிப் கூட பார்த்தீங்கன்னா நண்பர்கள்கிட்ட இருந்து வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு டிசிஷனில் தான் நான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இதை தயவு செஞ்சு ப்ரொமோஷன் அப்படின்னு எல்லாம் நினச்சிக்காதீங்க. ஸோ நீங்கள் போய் ஜஸ்ட் யூடியூப்பில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஜஸ்ட் நம்ம வந்து இதேவே ஒரு பிஸ்னஸ் எல்லாம் வந்து எடுத்து பண்ண போகிறது இல்லை. ஸோ நம்ம நண்பர்கள் காலேஜ் படிக்கிற பசங்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணும்போது இந்தாடா என்னோட லிங்க்ல நீ பண்ணு, உன்னோட லிங்க்ல நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது ஆளுக்கு ஒரு 20% பார்த்தீங்கன்னா சேவ் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ அதே மாதிரி என்னோட லிங்க்கையும் எல்லாம் இந்த யூடியூப் சேனல் கீழெல்லாம் நான் வந்து போடலை. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்கள், இதனால் எனக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலை. ஸோ இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தீங்கன்னா உங்கள் கண் முன்னாடி வைக்கிறேன். ஏன்னா நான் வந்து இந்த UPI பூமான டைம்லலாம் ஜிபே வந்து அந்த டைமில் ஒரு ஆளுக்கு ரெஃபர் பண்ணால் இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. பலருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஏற்றி விட்டு ஸோ இந்த ஜிபேலேருந்து வரக்கூடிய அந்த ரெஃபர் அமௌண்ட் எனக்கும் கிடைக்கும், யார் டவுன்லோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கிரெட்டில் வந்து ரெஃபர் பண்ணுனா அதுலேயும் வந்து காசு கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு நல்ல விஷயமா தெரிஞ்சுது, அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இமாமியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இமாமியோட Q2 result பார்த்தீங்கன்னா 30% வந்து குறைஞ்சிருக்கு. 148 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்ட் பார்க்கும்போது ஒரு 3 ரூபா கிட்ட வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இமாமி இப்போ ஒரு கரெக்ஷனை கொடுத்துட்டு இருக்கு. பட் இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு FMCGன்னு கேட்டால் டெஃபினட்டாக என்னுடைய பார்வையில் இல்லை. பட் ஆல்ரெடி இமாமி என்ன சொன்னாங்கன்னா, ஸோ நாங்கள் அக்யூசிஷன் மூலியமாக தான் கம்பெனியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறோம் அப்படின்ட்டு அது ரிலேட்டடாகவும் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ மேபி ஏதாவது வந்ததுனால டெஃபினட்டாக உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இல்லை இன்கேஸ் வந்து ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். பட் டெஃபினட்டாக இந்த மாதிரி பங்குகளை லாங் டேர்முக்கு நான் ஹோல்டு பண்ண மாட்டேன். நல்ல கம்பெனி, எந்த ஒரு டவுட்டும் இல்லை. பட் இங்கே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு என்ன இம்ப்ரெஸ் பண்ணலை. அதனால லாங் டேர்முக்கு பண்ண மாட்டேன். மேபி ஒரு வருஷம் 2 வருஷம் ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்போ இதை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். அப்படி பண்ணணும்னா கண்டிப்பாக உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்தது டாடா பவரோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இன்னும் சிறப்பான ரிசல்ட் எல்லாம் இல்லை. ஸோ அப்புறம் நம்பர் பார்க்கும்போது தெரியும் 14% பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து ஜம்ப் ஆயிருக்கு. 1245 கோடி இருக்குது. இது வந்து வெறும் இயர் ஆன் இயரில் தான் இவங்களுடைய லாபம் உயர்ந்திருக்கே தவிர போன காலாண்டு கூட நம்ம கம்பேர் பண்ணோம்னா இது ஒரு ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட்டாக தான் டாடா பவருக்கு வந்து அமைஞ்சிருக்கு. என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா பவர் டிமாண்ட் வந்து குறைஞ்சிருக்கு, அதனால தான் எங்களுடைய லாபம் குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு டாடா பவர் வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதுதான் நடக்கும் அப்படின்ட்டும் நமக்கு வந்து தெரியும். ஸோ இப்போதைக்கு இந்த பவர் கம்பெனிஸ் எல்லாம் இந்த கிளைமேட் சேஞ்ச்னால கொஞ்சம் இப்போ வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. பட் நல்லது தான், இவன் லாபம் சம்பாதிக்கணுன்ட்டு நம்ம வெயிலில் உட்காந்து சாக முடியாது. ஸோ பட் லாங் டேர்மில் பவர் டிமாண்ட் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து உயரும். அப்போ டாடா பவரும் நல்லா பயன்பெறும், மற்ற பவர் கம்பெனிஸும் பயன்பெறும், என்டிபிசியும் வந்து அதில் பயன்பெறும். ஸோ அதனால் நம்ம இப்போதைக்கு, அதாவது இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 350க்கு கீழே சின்னதாக அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து டாடா பவரில் ஏற்பட்டது, நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ அரௌண்ட் ஒரு 400 கிட்ட வந்துருக்கும், ஒரு 10% வந்து ஏறி இருக்கு. பட் இதுக்கு முன்னாடி இதை டாடா பவரை பார்த்தீங்கன்னா வேரியஸ் பீரியடில் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். 90 ரூபா கிட்ட வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 120 ரூபா ரேஞ்சில் வாங்கியிருக்கேன், 180 ரூபா ரேஞ்சில் வாங்கியிருக்கேன், 200 ரேஞ்சில் வாங்கியிருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக 350 அந்த ரேஞ்சிலையும் வந்து வாங்கியிருக்கேன். இது டாடா பவரில் முதலீடு பண்ணுற நான் பண்ணிகிட்டு இருக்கேன். 21 அந்த டைம்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்கை நான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நல்ல ஒரு பவர் கம்பெனி. ஸோ இன்னும் பல விஷயங்கள் எல்லாம் இருக்குது இந்த டாடா பவரை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீக்கில் எப்படியும் வந்து இந்த போலில் என்டிபிசியை பற்றி தான் அதிகமாக வந்து கேட்குறீங்க. ஸோ என்டிபிசியை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த டாடா பவரை பற்றியும் நம்ம அப்படியே ஓரமாக வந்து பேசி விட்டுட்டு போயிடுவோம். ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஓலா எலக்ட்ரிக் பார்த்தீங்கன்னா கார்லலாம், அதாவது இந்த டூ வீலர்லலாம் அறுத்து தள்ளிட்டாங்க. அத்தனை கம்ப்ளைண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. அதை சால்வ் பண்ண தெரியாத ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து இந்த காரில் வந்து இறங்கிட்டாங்க. ஸோ பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணியிருக்காங்க. எம்ஜி காமெட் மாதிரியான ஒரு காரை வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு விட போகிறாங்கன்னு நமக்கு எந்த விதமான தகவலும் வரல. இப்போ தான் பேட்டன்ட்டை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன பேட்டன்ட்டு, எல்லா கம்பெனிலையும் இதே மாதிரியான கார் இருக்குது. இந்த எம்ஜியில் இருக்குது, பிஒய்டியில் இருக்குது, ஸோ ஹோண்டாவில் இருக்குது. இந்த மாதிரி பல எல்லா கார் கம்பெனிஸ்லையும் இதே மாதிரியான மாடல் இருக்குது. சும்மா அப்படி இப்படின்னு வந்து ஒரு பெயிண்டிங்கை போட்டு விட்டுட்டு ஸோ இதை வந்து பேட்டன்ட் அப்படின்ட்டு வேறு வந்து ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து சரி செய்யணும். இன்கேஸ் வந்து இவங்க டூ வீலரில் சக்ஸஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபோர் வீலர்லேயும் டெஃபினட்டாக சக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ டூ வீலர்லேயே இவங்களால கஸ்டமர் கிட்ட ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த முடியல. ஓனராக வந்து பேசணும். ஸோ இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை வந்து ரிசால்வ் பண்ணணும். அதை பெரிய அளவுக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும். இந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணாமல் டெஃபினட்டாக ஒரு நிறுவனம் சக்ஸஸ் ஆகுதுங்கிறது நடக்காத ஒரு காரியம். அதுதான் இப்போது இந்த ஓலாவில் நடந்துட்டுருக்கு. ஸோ என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு HDFC bank, அதாவது இந்த ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி, இதுதான் இப்போ ஒரு பெரிய அப்டேட்டாக வந்துருக்கு. ஸோ இந்த ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக ரொம்பவே வந்து ஒரு பிரச்சனையில தான் இருக்குது. சிஇஓ வந்து பதவி விலகி போனாங்க, சிஎஃப்ஓ வந்து பதவி விலகி போனாங்க. இப்போ ஸ்பந்தனா ஸ்பூர்த்திக்குள்ளே HDFC பேங்க்கை சேர்ந்த இந்த, அதுவும் குறிப்பாக இந்த மைக்ரோ ஃபினான்ஸில் தலைமை ஒரு பொறுப்பை வகித்த ஒரு நபர் பார்த்திங்கன்னா ஸ்பந்தனா ஸ்பூர்த்திக்குள்ளே என்ட்ராக போகிறாங்க, சிஇஓவாக வந்து வரப்போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ் பார்த்திங்கன்னா ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ மேபி இது ஒரு ட்ரிகராக அமையலாம், ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்கறதுக்கு. பட் இங்கேருந்து அவ்வளோ எப்படி இந்த எவ்வளோ பெரிய ஆட்கள் வந்தாலும் எப்படி வந்து அவங்க ட்ரைவ் பண்ணி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரியான ரிஸ்க்கை இப்போதைக்கு எடுக்கிறதுக்கு விரும்பலை. பட் மேபி இந்த நியூஸ் வந்து பாசிட்டிவாக இம்பேக்ட் ஆகலாம். பட் இன்றைக்கி ட்ரேடிங் ஹவர்ஸ்லேயே வந்து இந்த நியூஸ் வந்துருச்சு. அப்படி இருந்தும் கூட ஸ்பந்தனா பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து கொடுக்கல, நெகட்டிவாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இந்த செய்தி பெரிய அளவுக்கு நாளைக்கு வந்து பேசப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப் கிரியேட் ஆகும். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் போய் உள்ளே இறங்குவாங்க, குதிப்பாங்க. ஸோ இப்படி எல்லாரும் வாங்கும்போது டெஃபினட்டாக வந்து இந்த ஸ்பந்தனா ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் எதுவாக இருந்தாலும் ஸோ இப்போதைக்கு கம்பெனி கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டுருக்கு. இவர் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணுவாராங்கிறத நம்ம போக போக பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். இது ஸ்பந்தனா பற்றியான என்னுடைய ஒரு கருத்து. மேபி ஏறலாம் இந்த பங்கு அப்படின்னு தான் நானும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இவருடைய ரோல் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் ஸ்பந்தனால. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக வர நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கான் இதெல்லாம் வந்து தட்டி விட்டுக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாலே வந்து போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி ஸோ நம்ம நண்பர்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வருதா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. ஸோ வருதா இல்லையா அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ என்ன ஏது அப்படின்ட்டு செக் பண்ணி பார்க்குறதுக்கு உதவியாக வந்து இருக்கும். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.